பகவத்கீதையானது பகவான் நாராயணனால் தானே அர்ஜுனனுக்கு உபதேசிக்கப்பட்டவளே, தெய்வீக அன்னையே, பகவத்கீதையே புராண முனிவரான வியாசரால் இயற்றப்பட்டு மகாபாரதத்தில் நடுவில் உள்ளவளே, தெய்வீக அன்னையே, அத்வைதமாகிய அமிர்தத்தை தருபவளே, 18 அத்தியாயங்களை உடையவளே, அன்பு அன்னையே, பிறவிப்பிணியை நீக்குபவளே என்று தியான சோகத்தில் ஒரு பெண்ணின் வடிவினலாக போற்றப்படுகிறாள். நாம் நம்முடைய பாரத தேசத்தை எப்படி பாரத மாதா என்று போற்றுகிறோமோ, அதுபோல பகவத்கீதையும் ஒரு பெண்ணின் வடிவினலாக தியான சோகத்தில் போற்றப்படுகிறாள். ஆம், பகவத்கீதையானவள் ஞானப்பாலை மக்கள் அனைவருக்குமே வழங்கக்கூடியவள். இப்படிப்பட்ட பகவத்கீதையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும், மற்றவர்களுக்கு தெரிவிக்க விரும்பினாலும், பகவத்கீதை முழுவதையும் கதையாக எளிய தமிழ்நடையில் கேட்க விரும்பினாலும், இந்த கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.